பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. உணர்ந்து பாடுவோம். எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே துணையாளரே, என் துணையாளரே எபினேசரே, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உம் பாதத்திலே, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே. எபினேசரே, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே எபினேசரே, எபினேசரே, இனியும் உதவி செய்வீர் என் துணையாளரே ஆராதனை. என்னை விட்டு போகாமல் என் கூட இருந்தீர் ஆண்டவரே, என்னை தேடி வந்தீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நான் நன்றி சொல்லுகிறோம். எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், என்னை தேடி என் பின்னே வந்தீரையா, என்னை தேடி என் பின்னே வந்தீர். மறப்பேனோ, மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மண்டியிடுவேனும் பாதத்திலே. எபினேசரே, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை எபினேசரே உமக்கே ஆராதனை. என் துணையாளரே ஆராதனை. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. எத்தனை பேர் அதை நினைச்சிருக்கீங்க? நம்ம இன்னைக்கு கண்ணை திறந்து பார்க்குறோம்னா அவருடைய கிருபை, நம்ம நிற்கிறோம்னா அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. நீர் என் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. நீர் என் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. கடும் கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடும் கோபத்தால் என்னை கனிவாக கனிவாக என்னை நீ தேற்றினீரே. கனிவாக என்னை நீ தேற்றி மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேனும் பாத, ஆமென், மண்டியிடுவேன். எபினேஸ் கைகளை உயர்த்தி, எபினேசரே உமக்கு ஆராதனை, என் துணையாளரே ஆரா. எபினேசரே எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே. ஓ ஹல்லேலூயா. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரமெல்லாம், எங்க போகுதுன்னு என்று தெரியாம இருக்கும் போதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வெளிச்சத்தை கொடுத்தார், வழியை காட்டினார். ஒரு மேய்ப்பனை போல நம்மோடு கூட இருந்தார், தோளில் தூக்கி சுமந்தார். ஓ நன்றி ஆண்டவரே. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே, வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே, வழி ஒன்றும் அறியாமல் எத்தனையோ முறை மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மண்டியிடுவேனும் பாதத்திலே. எபினேசரே, எபினேசரே, ஓ என் துணையாளரே, எபினேசரே, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே. மறப்பேனோ, மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்திலே. நல்லா கைகளை தட்டி, இயேசுவே உம்முடைய அன்பை நான் மறக்க மாட்டேன்னு ஒன்று சொல்ல போகிறோம். ஆண்டவரே, நான் மறக்க மாட்டேன்ப்பா. என் குடும்பத்தை நீ நினைவு கூர்ந்தீர், என் சபையை நீ நினைவு கூர்ந்தீர். இந்த கடைசி மாதத்தில் நன்றியுள்ள இருதயத்தோடு வருகிறேன் ஆண்டவரே. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மண்டியிடுவேனும் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. ஹல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ஹல்லேலூயா. அவர் நம்மை நினைத்திருக்கிறாரா? அதனால் நம்மை ஆசீர்வச்சிருக்கிறார். ஆமென். ஒவ்வொரு உறுப்பும் நம்மளுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அவருடைய கிருபை இல்லாமல் முடியாது. நம்ம கையை தூக்குறதுக்கு அவர் கிருபை வேணும். அந்த பிரெயினுக்கு போய் சொல்லணும் கையை தூக்குன்னு. உங்களுக்கு தூக்குதா? கையை தூக்க முடியுதா?
பேச முடியுதா? ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு அற்புதம் செஞ்சிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரை நாம் தொடர்ந்து ஆராதிக்க போகிறோம். ஏனென்றால் பரலோகத்தில் இடைவிடாமல் ஆராதித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆமென். எத்தனை பேர் ஆசையாக இருக்கு ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதிக்கணும்? ஆனால் நம்ம வாரத்தில் ஒரு நாள், அதுவும் அரை மணி நேரம் அப்படி தான் நம்ம ஆராதிக்கிறோம். அது முழுசாக ஆண்டவருக்கு கொடுக்க போகிறோம். ஆமென். நல்ல கண்களை மூடி உணர்ந்து நாம் பாடப்போகிறோம். கேருபின் சேராபின்கள் ஓய்வில்லாமல் அவரை போற்றுது என்று எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவரை உயர்த்தி பாடுவோம். கேருபின் சேராபின்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட. கேருபின் சேராபின்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ளோ யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. பூமி அனைத்திலும் உந்தன் மகிமை நிறைந்து வழிகின்றதே. ஆலயத்திலும் உந்தன் மகிமை அலையலையாய் அசைகின்றதே. பூமி அனைத்திலும் உந்தன் மகிமை நிறைந்து வழிகின்றதே. ஆலயத்திலும் உந்தன் மகிமை அலையலையாய் அசைகின்றதே. துதிகன மகிமைக்கு பாத்திரர், எல்லா புகழும் உமக்குத்தானே. துதிகன மகிமைக்கு எல்லா புகழும் உமக்கு. பரிசுத்தரே, பரிசுத்தர், எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ளோ யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ளோ யாவும் உந்தன் நாமத்தை. ஹல்லேலூயா. வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி. நாங்களாம் உம்முடைய ஆலயமாய் இருக்கிறோமே. எங்களுக்குள்ளே நீர் வாசமாயிருக்கிறீர். வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி. நாங்கள் உந்தன் தேவாலயம், நீ தங்கும் தூய ஸ்தலம். வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி. நாங்கள் உந்தன் தேவாலயம், நீ தங்கும் தூய ஸ்தலம். சகலமும் படைத்த என் தேவா, நீ நித்திய சிருஷ்டிகரே. சகலமும் படைத்த என் தேவா, நீ நித்திய சிருஷ்டிகரே. நீ பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ளோ யாவும் உந்தன் நாமத்தை. ஓ, நீ பரிசுத்தர், எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. பரலோகத்தில் உம்மையல்லால் யாருண்டு தேவனே? பூலோகத்தில் உம்மை தவிர வேறே ஒரு விருப்பமில்லை. பரலோகத்தில் உம்மையல்லால் யாருண்டு தேவனே? பூலோகத்தில் உம்மை தவிர வேறே ஒரு விருப்பமில்லை. என்றும் உம்மோடு வாழ என்னை உமக்காய் தெரிந்தெடுத்தீர். என்றும் உம்மோடு என்னை உமக்காய் தெரிந்து, என்றும் உம்மோடு, என்றும் உம்மோடு வாழ என்னை உமக்காய் தெரிந்தெடுத்தீர். என்றும் உம்மோடு என்னை உமக்காய். ஓ, நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ளோ யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. கேருபின் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே. பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை. ஓ பெரிய தேவனே, நீர் பரிசுத்தர். உம்முடைய நாமத்திற்கு முன்பாக எல்லா முழங்கால்கள் முடங்கும், நாவு யாவும் அறிக்கையிடும். ஹல்லேலூயா. ஓ நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. உம்முடைய நாமம் உயரட்டும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் உயரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் வருக, உம்முடைய சித்தம் நிறைவேறணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பிரசன்னத்தினால நிரப்புங்க ஆண்டவரே, உங்க வல்லமையினால நிரப்புங்க ஆண்டவரே. நாங்க வந்த விதமா போகக்கூடாது, ஒரு பெரிய மாற்றம் உண்டாக வேண்டும் ஆண்டவரே. அப்பா, ஒரு தொடுதல் எனக்கு வேணும் ஆண்டவரே. நீங்க தொடாம நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிக்காத்தால் ஒழிய நான் உம்மை விடுறதில்லை ஆண்டவரே. இந்த இடத்துல இருந்து இந்த மாதம் முடியறக்குள்ள ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் ஒரு மாறுதல் ஏற்படணும் ஆண்டவரே. எங்கள் சமுதாயம் ஒரு மாற்றத்தை அனுபவிக்கணும். எங்கள் இயேசுவை கண்டு கொள்ளணும் ஆண்டவரே. எங்கள் மூலியமாய் கண்டு கொள்ளணும் ஆண்டவரே. ஒரு பெரிய வெளிச்சத்தை காணணும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை கேரி பண்றவங்களா மாத்துங்கப்பா, சுமக்கிறவர்களாய் மாற்றுங்க. எங்களை ஒரு உடன்படிக்கை பெட்டியாய் மாற்றுங்க ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும்.
அதுதான் எங்களோட இளைப்பாறுதல் ஆண்டவரே. சமாதானம் அதுதான் எங்களுக்கு. Oh yes, Lord. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டை, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில், ஓ எஸ் லார்ட், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, மண்ணாய் என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தில் நான் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர். மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர். மண்ணான உம் கண்கள் கண்டதே. உங்க பிரசன்னத்தில் சிறகெல்லாம் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில், உங்க சமூகத்தில் குறைவெல்லாம் என் தஞ்சம், என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே, என் தஞ்சமானீ. நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீரில்லாத நாள் எனக்கு நீங்க வேணும் ஏசப்பா. உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீரில்லாத நாளெல்லாம், நீரில்லாத வாழ்வெல்லாம் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ, உங்க பிரசன்னம் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவே இல்லப்பா.
உங்க பிரசன்னத்தில், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். நிறைவானவர் வரும்போது குறைவானது எல்லாம் ஒளிந்து போ. நன்றி ஆண்டவரே. எவ்வளோ வார்த்தை சொன்னாலும் அது போதாது. வர்ணிக்க முடியாதது உம்முடைய அன்பு, உம்முடைய அரவணைப்பு. ஒரு நேரம் நீ தாயாய் இருந்திருக்கிறீர், ஒரு நேரம் தகப்பனாய் இருந்திருக்கிறீர், ஒரு நேரம் நண்பனாய் இருந்திருக்கிறீர். எனக்கு எல்லாம் நீங்கள் தான்ப்பா, எங்களுக்கு எல்லாம் நீங்கள் தான் ஆண்டவரே. எங்கள் கண்ணு முன்னாலும் அங்கேயே எங்களுக்கு எல்லாம் நீங்கள் தான் ஆண்டவரே. எங்களுக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறீர். உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் பரிசுத்தராக இருக்கிறீர், அதனால் நாங்களும் பரிசுத்தராக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த ஆராதனையை பரிசுத்த தெய்வத்திற்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் துதி கன மகிமை உமக்கு முன்பாக நாங்கள் செலுத்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான ஒரே நாமமுடைய தேவனை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தாழ்மைப்படுகிறோம், நீர் உயர்ந்திருப்பீராக. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை நாங்கள் ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு கூட நீர் மகிமைப்பட்டதற்காய் நன்றி. இந்த இடத்தில் உலாவினதற்காய் நன்றி. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் அனுபவித்தோம் ஆண்டவரே, அது எங்களுக்கு ஆறுதல். இப்பொழுது உங்கள் வார்த்தையை நாங்கள் கேட்க போகிறோம். We are eagerly waiting, Lord. உம்முடைய வார்த்தையை கேட்க நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்ககிட்ட பேசுங்க, எங்கள் சூழ்நிலைக்கு நேராய் பேசுங்க. எங்கள் குழப்பத்தில் ஒரு பதிலை நீங்கள் தாங்க ஆண்டவரே. ஒரு வழியை எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி தாங்க. நீரே உம்முடைய தாசனை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீர் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.